வைகை ஆற்றில் வெள்ள நீர் கரை புரண்டோடும் நிலையில் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கடல் போல் காட்சியளிக்கும் வைகை ஆற்றின் ட்ரோன் கேமரா காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் இளையராஜா வழங்கிட கேட்கலாம். வணக்கம் இளையராஜா,
எப்போதுமே விதி மேல பழி போடாதீங்க. இங்க ஒருத்தர் மெழுகுவர்த்தி பிசினஸ் செஞ்சு 20 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
தற்போது வைகை அணையின் நீர்மட்டம் எத்தனை கன அடியாக இருக்கிறது? கள தகவல்கள் என பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக வைகை அணை நீர்பிடிப்பு பகுதியில் பெய்த தொடர் மழை காரணமாக வைகை அணை வந்து முழு கொள்ளளவு ஏற்பட்டுள்ளது. வைகை அணையிலிருந்து தற்போது உபரி நீராக 2000 கனஅடி நீர் வந்து தேனி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு திறக்கப்பட்டுள்ளது. இந்த தொடர் மழையின் காரணமாக கூடுதலாக 1000 கனஅடியை சேர்த்து இப்ப 3000 கனஅடி நீர் வந்து இந்த தண்ணி வந்து வைகை ஆற்றுல செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. இப்ப நம்ம காட்சியில இடது பக்கத்து பாக்குற காட்சிகள் பாத்தீங்கன்னா மானாமதுரை தடுப்பணை, வைகை ஆற்றுக்குள்ள மானாமதுரை தடுப்பணையில வைகை ஆறு கடல் போல் காட்சியளிக்கிறது. கரையோரம் ரெண்டு பக்கத்துமே தண்ணீர் தொட்டு கொண்டு செய்கிறது. இதனால வைகை கரையோரம் இருக்கும் மக்களுக்கு வந்து வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மக்கள் யாரும் ஓரத்தில் இறங்கக்கூடாது எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதே போல நம்ம காட்சியில வலதுபுறம் பாக்குற காட்சியில் என்ன காட்சின்னு பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு தண்ணி வைகை ஆற்றிலிருந்து தண்ணீர் போடுகிற பரமக்குடியிலிருந்து காருகுடி என்ற மதகணியில தண்ணீர் செல்கிற காட்சி தான் அந்த கழுவுப்பாறை ஒண்ணு நன்மையமான ரம்மியமான காட்சி. இங்கிருந்து போற தண்ணீர் இல்லாம ராமநாதபுரத்தில் உள்ள கண்மாய்களுக்கு எல்லாமே செல்கிறது. குறிப்பா சொல்லணும்னா பெரிய கண்மாய்க்கு இந்த தண்ணீர் எல்லாம் அதை சுற்றியுள்ள உபரி கண்மாய்களுக்கெல்லாம் சென்று தற்போது கண்மாய்கள் நிறைந்து கொண்டிருக்கிறது. இதன் மூலம் பாத்தீங்கன்னா ஒரு 67,000 ஹெக்டேர் நிலங்கள் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துல வந்து ரொம்ப வந்து விவசாயம் வந்து பயன்பெறும் என்று சொல்லிக்கிறாங்க. வறட்சியான மாவட்டம் சொல்கின்ற ராமநாதபுரம் வட்டம் இந்த வருடம் வருகிற தண்ணினால பாத்தீங்கன்னா வந்து செழிப்பாக வளரும் என்று எல்லாருமே நம்புறாங்க. விவசாயிகளும் வைகை ஆற்றில் வந்து தண்ணீர் வருவது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். இந்த அழகான ரம்மியமான காட்சியில வந்து மதுரை டு ராமேஸ்வரம் செல்கின்ற நெடுஞ்சாலையில் செல்ற பயணிகள் வந்து பார்த்து ரசித்துக்கிறாங்க. ராமநாதபுரம் மாவட்ட விவசாயிகளும் சிவகங்கை மாவட்ட விவசாயிகளும் வந்து வைகை ஆற்று தண்ணீர் செல்வது வந்து மிக்க மகிழ்ச்சியுடன் இருக்கின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி இளையராஜா.